சிவகங்கை நகர திமுக சார்பில் நகர செயலாளர் துரை ஆனந்த் தலைமையில் இல்லம் தோறும் ஸ்டாலின் குரல் என்ற அடிப்படையில் வீதி வீதியாக சென்று திமுகவினர் தெருமுனை பிரச்சாரம். தமிழக முதல்வரின் கட்டளைப்படி கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் அறிவுறுத்தலின்படி சிவகங்கை நகர திமுக சார்பில் நகர்மன்ற தலைவரும் நகர செயலாளருமான துரை ஆனந்த் தலைமையில் திமுகவினர் கழக அரசின் இருபத்தி நான்காம் ஆண்டு நிதிநிலை அறிக்கை, அரசின் சாதனைகள் அடங்கிய அச்சிடப்பட்ட துண்டு பிரசுரங்களை சிவகங்கை நகர் பேருந்து நிலையம், அரண்மனை வாசல், நெல் மண்டி தெரு, நேரு பஜார் பல பகுதிகளில் நேரடியாக சென்று பொதுமக்களை சந்தித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி கழக அரசின் சாதனைகளை பற்றி எடுத்துரைத்தனர். பேருந்துகளில் ஏறி பயணிகளிடம் வழங்கினார்கள். பின்னர் ஸ்டாலின் குரல் என அச்சிடப்பட்ட ஸ்டிக்கர்களை வணிக நிறுவனங்களிலும் பொது இடங்களிலும் ஒட்டி திண்ணை பிரச்சாரம் மூலம் எடுத்துரைத்தனர். இந்த நிகழ்வில் தொகுதியின் மேற்பார்வையாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான முருகவேல், மாவட்ட துணை செயலாளர் மணிமுத்து, நகர்மன்ற உறுப்பினர்கள் வீனஸ் ராமநாதன், சரவணன், நகர தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் சதீஷ், ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர். இதேபோன்று சிவகங்கை தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் ஜெயராமன் தலைமையில் மாவட்ட மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர் திலகவதி முன்னிலையில் குறிஞ்சி நகர் மற்றும் உள்ள பகுதிகளில் பொதுமக்களை சந்தித்து ஸ்டாலின் குரல் என அச்சடிக்கப்பட்ட துண்டு பிரசுரங்களை வழங்கினார்கள்.
அண்ணே, செல் செல் கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட்ல. அண்ணே, சைடில் சைடில். ஆ ஆ அப்படியே இங்கே பாருண்ணே.
இல்லை, சும்மா இருந்தால் அதை எடுத்துக்கணும் ஒட்டிட்டு.
கடைக்கு வர்ற சொல்லு.